அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாளாகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவானாக. இன்றைய நமது செயல்கள் யாவும் அவன் பொருந்தி கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அவன் பொருந்தாத விஷயங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. நமது சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் தீனுடைய பிரகாசத்தை அவன் தருவானாக. தீனுக்கு முரண்பாடான விஷயங்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவனுடைய அருளை பற்றி கூறினார்கள். இறைவனுக்கு 100 அருள்கள், இறைவனிடத்தில் 100 அருள்கள் உள்ளன. அந்த 100இல் ஒன்றைத்தான் அவன் இந்த பூமியில் இறக்கி வைத்திருக்கின்றான். மீதி 99 அருள்களை சொர்க்கத்தில் தன் அடியார்களுக்கு வழங்குவதற்காக அவன் வைத்திருக்கிறான் என அழகான முறையில் கூறினார்கள். அவன் இந்த பூமியில் இறக்கி வைத்த இந்த ஒரு அருள், அதன் காரணமாகவே கோழிகள் தங்கள் குஞ்சுகளின் மீது அன்பை பொழிகின்றன, காட்டு விலங்குகள் தங்கள் குட்டிகளின் மீது அன்பை பொழிகின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு அருளே இவ்வளவு அதிகமாக அதில் இருக்கிறது என்றால், அந்த 99 அருள்கள் அதை அடையக்கூடிய நற்பாக்கியத்தையும் இறைவன் நமக்கு தருவானாக. இன்னும் நபிசல் அவர்கள் ஒரு அழகான ஒரு சம்பவத்தை சொல்கிறார்கள். இறைவனுடைய அந்த அன்பிற்கு உதாரணமாக, ஒரு மனிதர் காட்டு வழியாக சென்று கொண்டிருக்கின்றார், பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் அந்த ஒட்டகத்தின் மீது அந்த உணவுப் பொருள், தண்ணீர் ஆகியவற்றை வைத்து அந்த ஒட்டகத்தின் மீது அவர் பயணம் செய்கிறார். அந்த கடுமையான வெயிலிலே அந்த ஒட்டகத்திலே அந்த பயணம் செய்து கொண்டிருக்கிறார். பிறகு அந்த களைப்பு அதிகமானதால் அவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த ஒட்டகத்தை ஒரு இடத்திலே கட்டி போட்டு விட்டு ஒரு மர நிழலிலே, ஒரு நிழலிலே அவர் படுத்து தூங்குகிறார். இப்படி அவர் தூங்கும்போது அந்த ஒட்டகமானது இங்கும் அங்குமாக அசைகிறது. அசைந்தவுடன் அந்த கயிறு முடிச்சு இருக்கிறது, அது அவிழ்ந்து விடுகிறது. அவிழ்ந்து விட்டவுடன் அந்த ஒட்டகம் அது அங்கிருந்து எங்கேயோ சென்று விட்டது. இவர் அந்த பயணக் களைப்பிலே மிகவும் அசந்து தூங்குகிறார். பிறகு எழுந்திருக்கிறார். எழுந்து பார்த்தால் பக்கத்தில் ஒட்டகம் இல்லை. அந்த ஒட்டகத்தில் தான் உணவும் இருக்கின்றது, குடிநீரும் இருக்கின்றது. உடனே என்ன செய்கிறார்? பதறி எடுத்துக்கொண்டு அந்த ஒட்டகத்தை தேடுகிறார். அந்த வெயிலிலே, கடுமையான வெயிலிலே அலைந்து திரிந்து அந்த ஒட்டகத்தை தேடுகிறார். நீண்ட நேரம் அந்த ஒட்டகத்தை தேடி அவர் மிகவும் களைப்பாகி, இனி எங்கே ஒட்டகம் கிடைக்கப் போகிறது, இந்த பாலைவனத்திலே தண்ணியும் இல்லாமல் உணவும் இல்லாமல் நாம் இங்கே இறந்துவிட வேண்டியதுதான் என ஒரு நம்பிக்கை இழந்து அவர் அந்த மர நிழலிலே வந்து அவர் மீண்டும் படுத்து விடுகிறார். படுத்து மீண்டும் தூங்கி விடுகிறார். மீண்டும் தூங்கி எழுந்த கொஞ்ச நேரம் அவர் தூங்குகிறார். கொஞ்ச நேரம் தூங்கி மிகவும் அவர் விழித்து பார்க்கிறார். கொஞ்ச நேரம் தூங்கி பிறகு அதை விழித்து பார்க்கிறார்.
விழித்து பார்த்தால் அங்கே ஒட்டகம் இருக்கிறது, அதில் தண்ணீரும் இருக்கிறது, சாப்பாடும் இருக்கிறது. உடனே அவர் அந்த மகிழ்ச்சியின் அந்த மிகுதியால் அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார் என்றால், இறைவனை புகழ்கின்றார். எப்படி புகழ்கிறார் என்றால், இறைவா நீ எனது அடிமை, நான் உனது எஜமான். அந்த அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடால் அவர் சொல்வது, அந்த அளவுக்கு அவர் என்ன சொல்வதென்று அவருக்கே தெரியவில்லை. அந்த மகிழ்ச்சியின் அந்த வெளிப்பாடால் அவர் அப்படி சொல்லிவிடுகிறார். இறைவா நீ என் அடிமை, நான் உன் எஜமான் என்று கூறிவிடுகிறார். இதை கண்ட இறைவன் சந்தோஷப்படுகிறான். அவர் சொன்னதற்காக இறைவன் சந்தோஷப்படுகிறான். அவர் மீது கோபம் கொள்ளவில்லை. ஏனென்றால் அந்த மகிழ்ச்சியின் விதியால் அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவனை புகழ வேண்டும் என்ற அந்த வெளிப்பாடின் காரணமாக அவர் என்ன சொல்வதென்று தெரியாமல் சொல்லிவிடுகிறார். இறைவன் அதை பார்த்து சந்தோஷப்படுகிறார். அப்போ எந்த அளவுக்கு அந்த இறைவனுடைய இந்த மனிதர்கள் மீது இறைவன் எந்த அளவுக்கு அருள்மிக்கவன் என்பது இந்த சம்பவத்தில் நமக்கு அது ஒரு உதாரணமாக இருக்கின்றது. இதுபோன்று எத்தனையோ சம்பவங்கள் இறைவனுடைய அருளுக்கு, இந்த மனிதர்கள் மீது இறைவன் கொண்ட அருளுக்கு எல்லை ஏது? ஆகவே அத்தகைய நல்ல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து தொடர்ந்து பல தீனுடைய விஷயங்களை கேட்டு பலன் பெறுவீர்களாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.